நம்ம இந்த வீடியோவில் வந்து அவியல் பண்ண போகிறோம். எல்லா காய்கறியும் போட்டு சிம்பிளான ஹெல்த்தியான அவியல். அதுக்கு வேண்டிய காய்கள் வந்து பீன்ஸு, கேரட்டு, மாங்காய், அப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, முருங்கைக்காய், அதுக்கு மேலே கத்திரிக்காய், அப்புறம் வாழைக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 கேரட்டு, கொஞ்சம் 4-5 பீன்ஸ், இந்த மாதிரி ஒரு 50 கிராமுக்குள்ளே வர மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா நிறையா காய் சேர்க்கும் போது ஓரளவுக்கு நிறையா அவியல் வந்துடும். ஸோ எல்லா காய்கறியும் வந்து இந்த மாதிரி தண்ணியில் வேக வைக்கணும். குறையான தண்ணியில், அதாவது வந்து காய்கறி கரெக்டாக முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். எக்ஸஸ் தண்ணி வச்சா அவியல் வந்து சளிச்சு போயிடும். ஸோ வந்து குறைஞ்ச தண்ணியில் காய்கறி வந்து வேக போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது வந்து ஒரு 2 சில் தேங்காய், 3 பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையுமே மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது காய்கறியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுட்டு கிண்டி விட்டுறலாம். இப்போ வெந்துச்சான்னு பார்க்குறதுக்கு முருங்கைக்காய் எடுத்து பார்த்தாலே போதும். முருங்கைக்காய் வெந்திருந்தால் எல்லா காயுமே வெந்திருக்கும். ஸோ வெந்துருச்சுன்னா உடனே இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுட்டு கொஞ்சமாக மிக்சி கழுவுன அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு ஹாஃப் டம்ளர் அல்லது ஒரு டம்ளருக்கு மேலே இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து கட்டியாக இருந்தால் தான் அவியல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 50 கிராம் அல்லது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை வந்து எடுத்து மிக்சியில் அடித்து ஸ்மூத்தியாக ஆக்கிட்டு அதை அப்படியே வெந்துட்டுருக்கிற மசாலாவோடு ஊற்றிடலாம். எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி கொதிக்கட்டும். நம்ம அப்படியே இதை வந்து மூடிட்டு சிம்மரில் போட்டுடலாம். வந்து தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதை எடுத்து இப்போ வெந்துட்டுருக்கிற காயோடு ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான அவியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சிம்பிளாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசத்தை வச்சுட்டு இந்த அவியலை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து அடைக்கும் அவியல் வச்சு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.